ஸ்ரீநிதி ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் 16ஆம் நாள், நவம்பர் 2 ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி திதி. மதியம் 2 மணி வரைக்கும் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்று முழுவதும் சித்தயோகமும் அமிர்த யோகமும் கலந்த மிக மிக சிறப்பான ஒரு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மதியம் வந்து 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு விரயம் இருக்குங்க. நீங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் பண்றீங்க, இல்ல வண்டி மெக்கானிக்கா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்று சிறு சிறு சங்கடங்கள் இருக்கு. அந்த தொழில் சார்ந்த சில விரயங்கள் வந்து எல்லாமே இருக்குங்க. ஒரு வீடு வச்சு, அதாவது வீடுன்னு, அதாவது உங்களோட சொந்த வீடுன்னு வச்சுக்கோங்க, சொந்த வாகனம் இருக்கு, அதற்கான சிறு சிறு செலவுகள் வந்து இன்னைக்கு இருக்கு. மனதில் நினைத்த காரியங்களில் சிறு சிறு வெற்றிகள் மட்டும் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய பெயரும் புகழும் இன்று வீட்டிலையும் சரிதான், நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், பெயரும் புகழும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இருந்தாலுமே விரயங்கள் வந்து அதிகமா இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்து எந்த வேலை இருந்தாலும் பண்ணுங்க. ஓம் லலிதாம்பிகையே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு முயற்சிகளின் மூலமாக வெற்றிகள், முயற்சிகளின் மூலமாக லாபங்கள். நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல சின்னதா ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுல சில சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க, சில ஐடியாக்கள் எல்லாமே வந்து பிளான் பண்ணுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரும், புதிய ஒப்பந்தங்களுக்காக பேச்சுவார்த்தைகள் வந்து இன்னைக்கு நடக்கும். ஒரு சிறு சிறு இடமாற்றங்கள் இன்னைக்கு இருக்கு. ஓம் ஆறுமுகனே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு லாபம், தொழில் சார்ந்த ஒரு விஷயத்துல இன்னைக்கு அந்த மீட்டிங்ல பேசுவீங்க. ஒண்ணு இல்லைங்க, ஒரு போன்லயே சொல்றேன், ஓகேங்களா? போன்லயே வந்து ஒரு மீட்டிங் வச்சுக்கோங்களேன், ஒரு கான்ஃபரன்ஸ் போன்லயே, அந்த போன் மூலமாக பேசி உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தொழில் சார்ந்த விஷயத்திற்காக சிறு பயணங்கள் போவீங்க. வெளிநாட்டு, அதாவது ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணலாமா, அந்த ஒரு ஐடியாக்களுமே வந்து இன்று உங்களுடைய மனதில் உதிக்கும். குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவீங்க. ஓம் குருவே நமக ஜபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய ஆளுமை திறமை வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். எடுத்துக்கிட்ட எல்லா வேலையிலுமே வந்து ரொம்ப அழகாகவும் திறமையாகவும் சிறப்பாகவும் பார்த்துருவீங்க. ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம் வந்து இன்று உங்களுடைய மனதில் தோன்றும். வீட்டுல சுபகாரிய நிகழ்வுகளுக்காக ஏற்பாடுகள் பண்ணுவீங்க. சில நபர்களுடைய வீட்டுல சுபகாரிய நிகழ்வுகளே வந்து இன்று நடக்கும். ஓம் தாமோதராய நமக ஜபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள், சஞ்சலங்கள். ஒரு பயணம் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாத்தீங்கன்னா எதிர்பாராத சிறு சிறு சங்கடங்கள் இருக்குங்க இன்னைக்கு. முக்கியமா சில நபர்களை மீட் பண்ண போகலாம், இல்ல ஒரு மேரேஜுக்கே போகலாங்கிற ஒரு ஐடியா போவீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆந்தியோ போற வழியில பார்த்தீங்கன்னா பெரிய டிராஃபிக்கா இருக்கும். என்னடா இந்த ரூட்ல வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம சைலண்டா வேற ரூட்ல போயிருக்கலாமா, இப்படி சிறு சிறு மனக்குழப்பங்கள் எல்லாமே இருக்கு. இன்று முதலீடுகள் பண்ணுவீங்க, இருந்தாலுமே செலவுகள் வந்து அதிகமா இருக்கு. எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால மக நட்சத்திரக்காரங்க எந்த வேலை இருந்தாலும் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. வெளியில நீங்க வண்டி வாகனங்களை போகும்போது வந்து ஓவர் ஸ்பீடா போகாதீங்க. அது மாதிரி வண்டி வாகனங்களுக்கு தேவையான பேப்பர்லாம் கரெக்டா இருக்கா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போங்க. ஓம் துர்காய நம ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள், கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், நண்பர்களுக்காக உதவிகள், நண்பர்களுக்காக தொழிலுக்கு உதவிகள். வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கோ வாழ்க்கை துணைவருக்கோ உங்களால முடிந்த எல்லா உதவிகளும் எல்லாம் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து இன்று பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைது. ஓம் பிரகஸ்பதியே நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழில் சார்ந்த ஒரு கடன் வாங்கலாமாங்கிற ஒரு ஐடியா வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. தொழிலுக்காக ஒரு கடன் வாங்கலாமா, தொழில் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு சில நபர்களை போய் மீட் பண்ணுவீங்க. அதே நேரத்துல தொழில் சார்ந்த எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் எல்லாமே இருக்குங்க. ஓ முருகா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க. இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயம் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக ஒரு லாபம் எல்லாமே இருக்கு. அரசு உயர் அதிகாரிகள் வந்து இன்னைக்கு போய் மீட் பண்ணி பேசுவீங்க. மீட் பண்ணி பேசி அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனதிற்கு பிடித்த உங்களுடைய காதலனோ காதலியோ உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இன்று மனதுக்கு ஒரு இனிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஓ மகாலட்சுமியை போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மனதில் குழப்பங்கள், சஞ்சலங்கள். நீங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்க, இல்ல அப்படின்னா வந்து சின்ன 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 வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிசினஸ் மூலமா அந்த பிசினஸ்ல இருந்து மனசு ஃபுல்லா லயிச்சு போயிடும் இன்னைக்கு. இருந்தாலுமே சின்ன ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. இது வந்து கரெக்டா பண்றோமா, கரெக்டா இது பண்ணிட்டு இருக்கோமா, அந்த குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்று உங்களுக்கு இருக்கின்றது. தேவையில்லாத, அதாவது எதிர்பாராத எதிரிகள் மூலமாக தொல்லைகளும் இருக்கின்றது என்று ஓம் நமோ நாராயணா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், நண்பர்கள் சில முயற்சிகள் எடுத்து உங்களுடைய முயற்சிகளுக்கு பக்கபலமா வந்து நிற்பாங்க. நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிசினஸ் சம்பந்தமா வந்து ஒருத்தர் மீட் பண்ண போறீங்க அப்படின்னா அதற்காக உங்களுடைய நண்பர்கள் ஃபுல் எஃபெக்ட் போடுவாங்க. அவங்க சில முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த முயற்சிகளின் மூலமாக உங்களுடைய பிசினஸ்க்கு வந்து புதிய புதிய கான்ட்ராக்டுகள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இருந்தாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் சமயபுரத்தாலே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு கடன் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, எதிரிகளுடைய தொல்லைகளை வந்து உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே வந்து அடக்கிடுவீங்க. உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் வந்தா கூட எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப அழகா எல்லாத்தையுமே வந்து கேப்சர் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிடுவீங்க. இன்னைக்கு குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாமே செஞ்சு கொடுத்துருவீங்க. இன்று உணவு விஷயத்துல வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, உடல் மனம் சுறுசுறுப்பு, எதிர்பாராத இடத்திலிருந்து புதிய புதிய உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. இன்று முழுவதுமே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் எல்லா வேலையும் பார்ப்பீங்க. ஓம் மதுசூதனாய நமகா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.